சிம்ம ராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கையின் பலன்களை எப்படி அடைய போறீங்க, இது நாள் வரைக்கும் பட்ட பாடுகளுக்கு மாற்றம் எப்படி கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாருங்க. சிம்ம ராசிக்காரர்கள் எல்லாத்துலேயும் தெளிவானவர்கள்ங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தெளிவாக தாங்க முடிவெடுப்பாங்க, தெளிவாக இருப்பாங்க. பிரச்சனை இருக்கிற மாதிரியே காமிச்சிக்க மாட்டாங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் என்னங்க பிரச்சனையானா அதனால் என்னங்க பிரச்சனை தானே அப்படின்ட்டு போயிடுவீங்க. அப்படி ஒரு தைரியசாலி நீங்களாம். அந்த மனசு காரணம் என்னன்னா சூரிய பகவான் உங்கள் ராசிநாதன். இதனால தாங்க ரொம்ப தெளிவாக பயம் இருக்கும், பயம்லாம் இல்லாமல் இருக்காது. மனசுக்குள்ளே அப்படியே கிடுகிடுன்னு நடுங்கும், ஆனால் வெளியே காமிச்சிக்கவே மாட்டீங்க. இந்த உறுதி ஒன்று இருந்தால் போதுங்க, சீக்கிரமாக யாராக இருந்தாலும் ஜெயிச்சிடலாம். அது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு உறுதி இருந்தால் போதும், வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியும். ஆனால் இதை சிம்ம ராசிக்காரர்கள் தெளிவாக அதுக்கு வந்து கரெக்ட் பண்ணிக்குவாங்க. எப்பயுமே துணிச்சலாக இருப்பாங்க. விஷயம் என்னவோ பயங்கரமாக இருக்கும், ஆனால் அப்பயும் துணிச்சலாக போய் நிற்பாங்க. என்ன அப்படின்னு கேட்பாங்க, ஆச்சரியமாக இருக்கும் நம்மளுக்குலாம். அந்த மாதிரி ஆட்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜட்ஜாக இருப்பாங்க, இல்லைன்னா வக்கீலாக இருப்பாங்க. கரெக்டாக அந்த பேசுறதுக்கெல்லாம் இவங்களுக்கு தான் தெரியும். எவ்வளோ மிஸ்டேக்கே இருந்தாலும் மிஸ்டேக் இல்லாத மாதிரியே பேசுவாங்க. அந்த டேலண்ட் இவங்களுக்கு வரும். இயல்பானவர்கள். ஒரு இடத்துல ஒருத்தவங்களை காப்பாற்றணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த இடத்துல அதை எதை செஞ்சால் காப்பாற்றலாம்னு அவ்வளோ தெளிவாக முடிவு பண்ணுவாங்க. அதே போல் அவ்வளவு நல்ல ஒரு அம்சமான அமைப்பை உடையவர்கள். சூரியன் பக்கபலமாக இருக்கிறதுனால தாங்க இவங்களால எல்லாமே முடியுது. சிம்மராசிக்காரர்கள் அதே போல் எல்லா இடத்துலையும் சிங்கம் மாதிரி தனியாக தான் நிற்பாங்க. கூட்டமே அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் குடும்பம் உறவுகள் எல்லாம் பிடிக்கும். இருந்தாலும் பெரும்பாலான நேரம் தனிமையை விரும்புவாங்க. தனியாக இருந்தே நிறைய சாதிப்பாங்க. கூட்டத்தெல்லாம் இருந்தால் சும்மா ஜாலியாக இருந்துட்டு அந்த டைமை வேஸ்ட் பண்ணிட்டு வர சொன்னால் வருவாங்க. ஆனால் கூட்டத்துலலாம் சாதிக்கவே மாட்டாங்க. தனியாக உட்காந்தாங்கன்னா எப்படியாப்பட்ட வேலையாக இருந்தாலும் முடிச்சுட்டு வந்துடுவாங்க. இதையெல்லாம் இவங்க இயல்பு. இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சூரியன் இவங்க ராசிநாதன். இவங்களுக்கு சரியான அமைப்பு இருந்தாலும் சில இடங்களில் இவங்களுக்கு சின்ன சின்னதாக வேலை தாமதங்கள் ஏற்படும். உடனடியாக செஞ்சு முடிக்க முடியாது, கொஞ்சம் லேட் பண்ணுறாங்க. இருந்தாலும் இவங்க சமாளிப்பாங்க. இவங்க எல்லாத்தையும் பார்த்துருவாங்க, அதுக்கெல்லாம் கவலையே பட மாட்டாங்க. இன்றைக்கி கிடைக்க வேண்டியது 2 நாள் கழிச்சு தான் கிடைக்கும்னாலும் சாமர்த்தியமாக அமைதியாக உட்காந்துருப்பாங்க, பொறுமையாக இருப்பாங்க. கிடைக்கும்ல அது போதும், என்னைக்கு கிடைச்சா என்ன அப்படின்ற தைரியம் அவங்களுக்கு. அந்த மாதிரி சூரிய பகவானால் இவங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் எப்பயுமே இதை விரும்பக்கூடியவர்களும் இவங்க தான். கௌரவமாக இருக்கணும், அந்தஸ்தாக இருக்கணும், போய் நிற்கிற இடத்துல எனக்கு மரியாதை கிடைக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. இல்லைன்னா அடுத்த நிமிஷம் தூக்கி போட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. அது எப்படியாப்பட்ட உறவாக இருந்தாலும் சரி, அது எப்படியாப்பட்ட பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, பணத்துக்கெல்லாம் மயங்குறவங்க கிடையாது. தூக்கி அடித்து கடாச்சிட்டு அடுத்த நிமிஷம் வந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் உரிய மரியாதை கொடுத்தா அந்த இடத்துல அவங்க சரணாகதி கூட அடைவாங்க.
இவங்க அந்த மாதிரியான ஒரு பக்குவம் உடையவர்கள், நல்ல குணத்துக்கு சொந்தக்காரர்கள். சூரியன் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க. கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி இருக்குது, பார்த்துக்கோங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க. நரசிம்மர் வழிபாடு இன்னும் உங்களுக்கு சிறப்பான அம்சத்தை கொடுக்குதுங்க. நல்ல மாறுதலை ஏற்படுத்துவதற்கு தான் இப்போ காலகட்டம் சரியான அமைப்பில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். இவர் வந்து சூரியன் சரியாக இல்லாத ஒரு அமைப்பில் இருந்தாலும் குரு பகவான் உங்களை தூக்கி விட்டார். இப்போ நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். நல்ல இடத்துல இருந்து நல்ல பார்வையிலிருந்து உங்களுக்கான வழிகளை செய்து கொடுக்குறார். குடும்ப உறவுகளுக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவி சின்ன சின்னதாக ஏதாவது சிக்கல் இருந்தால் கூட இப்போ ஒன்றுமே இருக்காதங்க. ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்துடுவீங்க. நீ இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா நீ இல்லைன்ற அளவுக்கு ஒரு ஒற்றுமை ஏற்பட்டுடும். இது எல்லாருக்குமே பிரமிப்பாக கூட இருக்கும் சில சமயம். அப்படி அடிச்சுக்கிட்டாங்கப்பா, நேற்று சண்டை போட்டுக்கிட்டாங்கப்பா, இன்றைக்கி பார்த்தா இன்னும் ரெண்டு ஜோடி போட்டுக்கிட்டு போகுதுன்னுவாங்க. அதெல்லாம் இயல்பு, அதெல்லாம் அவங்களுக்கு புரியாது, பொறாமை தான். கணவன் மனைவினா சின்னதாக பிரச்சனை வரதான் செய்யும், பேச தான் செய்வாங்க. அதெல்லாம் இருந்தால் தாங்க வாழ்க்கையில் சந்தோஷம். அதெல்லாம் புரியாது, இல்லை பொறாமை, இல்லை உங்களை பார்த்து ஒரு எரிச்சல், ஏதோ ஒரு விதத்தில் புலம்புறாங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும், தொழில் வளர்ச்சி அமையும், லாபம் ஏற்படும், நஷ்டம் இருக்காது. இனி நஷ்டம் இருக்காது, குரோத்து தான் எல்லா இடத்துலையும், வளர்ச்சி தான், உங்களுக்கு சந்தோஷமான அமைப்பு தான். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் உண்டாகுதுங்க. நல்ல இடத்துல இருப்பீங்க, சரியான அமைப்பில் உங்களுக்கு திருமண பாக்கியமும் உண்டாகுதுங்க. சுய ஜாதகத்தை மட்டும் பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திருமண பாக்கியம் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது சரியான அமைப்பு ஏற்பட்டுடும். அதே போல் சொந்தக்காரங்க அதிகமாக வராங்க, சொந்தக்காரங்க அதிகமாக வராங்க, பார்த்துக்கோங்க. அவங்களால உங்களுக்கு தம்படிக்கு பிரயோஜனம் கிடையாது, உங்களால் தான் அவங்க ஆதாயம் தேடுறதுக்கு வராங்க, பார்த்துக்கோங்க. முடிந்த வரைக்கும் அவங்களெல்லாம் எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுட்டு உங்கள் வேலையை பார்த்தீங்கன்னா வாழ்க்கை ஸ்மூத்தாக போகும். உள்ளே விட்டீங்க உங்களை கோர்ட்டு கேஸ் வரைக்கும் இழுத்துட்டு போயிடுவாங்க, ஜாக்கிரதை. இந்த காலகட்டத்தை நீங்கள் இப்படித்தான் கடந்தாகணும். உறவுகளுக்கு மரியாதை கொடுக்கணும், நான் வேணான்னு சொல்ல. ஆனால் ஒரு சில இடத்துல அவங்கள எந்த இடத்துல நிறுத்த வைக்கணுமோ அங்கே நிறுத்தி வச்சிருங்க. ரொம்ப உங்கள் கூட வந்து சேர்ந்து செய்கிறேன் பழகிறேன்னு ஏதாவது உள்ளே வந்துட்டாங்கன்னா எல்லா பழியும் தூக்கி உங்கள் மேலே போட்டு அவங்க தப்பிச்சுக்குவாங்க. ஒன்றும் இல்லாமல் நிறுத்துறதுக்கான வாய்ப்புகளை அவங்க கொடுத்துருவாங்க. குரு பகவான் உங்களுக்கு நட்பையோ உறவையோ அனுப்பினாலும் நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா உறவுகள் யார் எப்படின்னு இது நாள் வரைக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு மேலேயும் திருப்பி திருப்பி தெரிஞ்சு தான் நான் பாடம் கற்றுக்கணுன்றது வேண்டாம், அது உங்களுக்கு தேவையில்லாத ஒன்று, கஷ்டத்தை அதிகமாக தேவையில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாருங்க.
எப்படின்னு பார்க்குறீங்களா? புதன் பகவான் உங்களுக்கு கொஞ்சம் டக்குன்னு ஒரு நிமிஷம் யோசிக்கிற மாதிரி டக்கு டக்குன்னு முடிவெடுக்க விட மாட்டார். ஏன்னா முடிவெடுக்க தெரிஞ்சாதாங்க சீக்கிரமாக நம்ம வெற்றி அடைய முடியும். உங்களை முடிவெடுக்கவே விட மாட்டார், கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுத்துவார். அதுங்காட்டியும் கூட குறுக்க பூந்து உள்ளே பூந்து வேலை பார்க்குறவங்களும் பார்த்துருவாங்க. அதனால் கொஞ்சம் நீங்களாக புத்திசாலித்தனமாக யோசிங்க, உடனடியாக முடிவெடுக்க பாருங்கள். எது ஒன்று செய்யணுன்னாலும் உடனடியாக செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். காலதாமதத்தை ஏற்படுத்தவே படுத்தாதீங்க, அது எதுவாக இருந்தாலும். ஏன்னா இந்த காலகட்டத்தை நீங்கள் காலதாமதம் ஏற்படுத்துறீங்கன்னு தெரிஞ்சாலே மற்றவங்க உள்ளே பூந்து உங்கள் வாழ்க்கையை ஒரு வழி பண்ணிடுவாங்க. பார்த்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் தெளிவாக இருங்க. குடும்பத்துக்கிட்ட பேசுங்க, குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட பேசி எதுவாக இருந்தாலும் முடிவெடுங்க. புதன் சரியில்லாத பொழுது குடும்ப உறுப்பினர்கள் தான் உங்களுக்கு துணை. அவங்க சப்போர்ட் பண்ணும் பொழுது அவங்களுக்கு புதன் வந்து சரியாக இருக்கும். அப்போ அவங்க சொல்லும் ஆலோசனை கேட்டிங்கன்னா வெற்றி அடைஞ்சிடலாம். பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய் சரியில்லைங்க. செவ்வாய் சுத்தமாகவே சரியில்லை. இப்போ காலகட்டத்தில் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ஜாக்கிரதையாக போங்க. இந்த ரத்த பந்த உறவுகள் ஏற்கனவே அவங்களுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க சிலர். இப்போ அதிகமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிந்த வரைக்கும் பேசியே அவங்கள வந்து சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த காலகட்டம் அப்படித்தான் இருக்குது. அதே போல் முருகன் வழிபாடு செய்யுங்க. வைத்தீஸ்வரன் கோயில் போயிடுங்க, வேறு வழி இல்லை. உங்களுக்கு கொஞ்சம் சிவியரான செவ்வாய் சரியில்லாமல் இருக்கிற பொழுது வைத்தீஸ்வரன் கோயில் செவ்வாய்க்கிழமையில போயிட்டு வந்துடுங்க. கூடிய விரைவில் எந்த பிரச்சனையும் வராது. அதுக்கு மேலே வந்தாலும் தைரியமாக நீங்கள் பேச ஆரம்பிச்சிருவீங்க. சரியாக பேசுவீங்க, கரெக்டாக பேசுவீங்க, அங்கே அடங்கி போயிடுவாங்க. அதனால செவ்வாய் உங்களுக்கு இப்படி இருக்கும் பொழுது கொஞ்சம் நிதானம் தேவை, பார்த்துக்கோங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து திடீர் பொருளாதார வரவு ஏற்படுது, பண வரவு கொடுக்குறார். அதே போல் திடீர் உறவுகளையும் கொடுப்பார். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பழகியிருப்பீங்க, ஏதோ ஒரு விதத்தில் பார்த்துருப்பீங்க. அவங்க இப்போ திடீர்னு இந்த ஊருக்கு வந்தங்க உங்களை பார்க்குறேங்கன்னுவாங்க. ஆனால் அவங்களால எந்த பிரச்சனையும் வராதுங்க. அது நான் உறுதியாக சொல்லுவேன். அவங்களால லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை, சும்மா பார்த்துட்டு போவாங்க. அவங்க கூடலாம் பழகிடலாங்க, தப்பு கிடையாது. அந்த நிமிஷம் உங்கள் கூட பழகிட்டு போயிட்டே இருந்துருவாங்க. அது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், மன நிறைவை கொடுக்கும். புதுசாக ஒரு உறவு வந்து பேசும்பொழுது உங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அதை தான் இப்போ சுக்கிர பகவான் செய்கிறார். உங்கள் மனசை தெளிவுபடுத்துகிறாரு, சந்தோஷத்தை கொடுக்குறாரு. உங்களுக்கான வாழ்க்கை வழி இதுதான், இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டுட்டீங்க, இதுக்கு மேலே நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு சுக்கிர பகவான் சொல்கிறார். அதனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு சரியான காலகட்டத்தில் தான் இருக்குது, பார்த்துக்கலாம். தெளிவாக மட்டும் இருங்க, பயப்படாமல் இருங்க. பயப்பட போகிறது கிடையாது, உறுதியாக இருங்க, பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரன் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்காருங்க. சந்திரனால் உங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு ஒரு பயம் வரும், திடீர்னு ஒரு யோசனை வரும், சரியான யோசனை இருக்காது. அதுதான் பிரச்சனை. இப்போ புதனும் உங்களுக்கு சரியில்லை, சந்திரனும் சரியில்லை. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட பேசிதாங்க எந்த வித முடிவும் எடுக்கணும். தன்னிச்சையாக எந்த முடிவு எடுத்தாலும் தவறாக போகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது.
ஜாக்கிரதை. உங்களுக்கு உறுதியானவங்க யார்? கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட கேளுங்க, மனைவியாக இருந்தால் கணவன் கிட்ட கேளுங்க, தாய் தகப்பன் கிட்ட கேளுங்க. ஏன் பெரியவங்களாக இருக்கிறீங்கன்னா பெற்ற பிள்ளைகள் கிட்ட கூட கேட்கலாம். அவங்க ஒரு ஆலோசனை சொன்னாங்கன்னா அது அவங்க கையால் ஏதாவது ஒன்று செய்தாங்கன்னா இந்த பிரச்சனைலாம் வராமல் போயிடும். பார்த்துக்கோங்க. நிதானம் ரொம்ப முக்கியங்க. சந்திரன் சரியில்லாத பொழுது அதை விட சந்திராஷ்டமம் இன்னும் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும், மன சங்கடத்தை கொடுத்துரும். தொழிலில் வந்து அந்த நாள் வந்து உங்களுக்கு வருமானம் இல்லாமல் பண்ணி விட்டுரும். அதே போல் உறவுகளால் அன்றைய தினம்தான் பிரச்சனைகள் ஏற்படும். அன்றைய தினம் எந்த நல்ல வித முடிவும் எடுக்காதீங்க, நல்ல செயலும் செய்யாதீங்க. ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை பண்ணுங்க. புதுசாக எந்த முயற்சியும் பண்ணாதீங்க. அன்றைக்கு தான் போயிட்டு நான் வியாபாரம் ஆரம்பிக்க போகிறேன், அன்னைக்கு தான் நான் திருமணம் பண்ண போகிறேன்லாம் எதுவும் செஞ்சிடாதீங்க. அது காலத்துக்கும் உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்திடும். பார்த்துக்கோங்க. அன்றைய தினத்தெல்லாம் தவிர்ப்பது ரொம்ப முக்கியம். நல்லபடியாக இருக்கணும்னு முடிவு பண்ணால் சந்திராஷ்டமத்தை கண்டிப்பாக தடுத்துருங்க. தேவையே கிடையாது உங்களுக்கு. அதை தவிர்த்து மிச்ச நாள் எதுனாலையும் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் தாங்க இருக்கார். இருந்தாலும் அதனால் ஒரு பெரிய பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இந்த உறவுகள் மட்டும்தான் உங்களுக்கு பாதிப்பை கொடுப்பாங்க. பொருளாதார வரவு ஏற்படுது, தொழில் முன்னேற்றத்தை கொடுக்குறார், நல்ல தொழில் வளர்ச்சி, புதுசாக தொழில் தொடங்கலனாலும் தொடங்கலாம். இதையெல்லாம் உங்களுக்கு சனி பகவான் நல்ல இடத்துல கொடுத்தாலும் இந்த சொந்த பந்தன் உங்கள் கூட சுற்றி இருக்குதுங்க பாருங்கள், அவங்க தான் உங்களுக்கு இப்போ பிரச்சனை தலைவலியாக இருப்பாங்க. ஜாக்கிரதை. இந்த காலகட்டத்தில் சொந்தக்காரங்களால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். என்னங்க இப்படி சொல்கிறீங்க, சொந்தக்காரங்க சொந்தக்காரங்க எனக்கு பயமாக இருக்குன்றீங்களா? பயப்படாதீங்க. இதெல்லாம் ஏற்கனவே அனுபவிச்சுட்டு தானே வந்துட்டு இருக்கீங்க. இன்னும் இன்றைக்கி தான் நாளைக்கு தான் அனுபவிக்க போகிறீங்களா? கிடையாது. ஏற்கனவே அவங்க நிறைய உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துருப்பாங்க, பிரச்சனை கொடுத்துருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க, எல்லாத்தையும் சந்திச்சுட்டு தான் வரீங்க. இப்போ உஷாராக இருக்க சொல்கிறேன். அது தெரியாமல் நடந்துருச்சு, இனிமேல் தெரிஞ்சால் கூட நடக்கக்கூடாது. அவங்க உங்ககிட்டயே வராத அளவுக்கு பார்த்துக்கோங்கன்ற நான் அதை தான் சொல்கிறேன். இது பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இது மாதிரி ஆலோசனை யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா அப்பயே தப்பிச்சிருக்கலாம். அவங்களாம் ஏங்க உங்களை அசிங்கப்படுத்தணும்? அப்படி என்னங்க அவசியம்? அவங்க என்ன அவ்வளோ புனிதர்களா? ஒன்றுமே கிடையாது. அவங்களாம் ஒன்றுமே கிடையாது. அவங்களாம் ஒன்றும் சொல்லப்போனால் அவங்களாம் யூஸ்லெஸ்ன்னு கூட சொல்லிக்கலாம். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் உங்களை வந்து ஒரு வார்த்தை பேசுறது, உங்களை தகாத செயல் செய்ய வைக்கிறது, உங்கள்கிட்ட வந்து தேவையில்லாத அசிங்கப்படுத்துறதெல்லாம் இப்போ தடுத்துக்குங்க, இப்போ தவிர்த்துடுங்க. அப்படிப்பட்ட புனித தெய்வங்களே எங்களுக்கு தேவையில்லைன்னு துரத்தி கூட விடுங்க, தப்பு கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சொந்தக்காரங்க தான் உங்களுக்கு பிரச்சனை, பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன் தான் கொடுக்குறாங்க. ஆன்மீகத்தை ஏற்படுத்தி விடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு ஆன்மீக ரீதியான பிரச்சனைகளை எல்லாம் உங்களுக்கு ஆன்மீகத்திலேயே போவீங்க. இந்த வழிபாடு பண்ணுங்க, அந்த வழிபாடு பண்ணுங்கன்ட்டு ஏதோ ஒரு வகையில் நீங்கள் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும்.
பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்காக நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே போனாலும் அது இயல்பாக உங்களுக்கு பிடிச்சி போயிடும். அதுக்குள்ளேயே இருந்துருவீங்க. சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்கும். அது ஒரு போதை கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த ஆன்மீகன்றது உங்களுக்கு அப்படி ஒரு அன்பையும் நேசிப்பையும் கொடுக்கும். இதனால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்துக்கிட்டேயும் ரொம்ப அந்யோன்யமாக இருப்பீங்க, அன்பாக நடந்துக்குவீங்க. கடுகடுகடுன்னு இருந்த நீங்கள் சாஃப்டாகிடுவீங்க. எதனாலன்னு பார்த்தா ஆன்மீகம். இதெல்லாம் இப்போ நடக்கும் பாருங்கள். அதே போல் ராகுவால் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பண வரவு ஏற்படுதுங்க, பொருளாதார மாற்றம் ஏற்படுது, தெளிவான சிந்தனை கொடுக்குறார், பயம் இல்லாத வாழ்க்கையை கொடுக்க போகிறார். இது எல்லாம் ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்கறது உங்களுக்கு சிறப்பான வழிவகை தாங்க. மாற்றம் உங்களுக்கு உறுதியாக தான் நடந்துட்டுருக்கு. இப்போ நீங்கள் கரெக்டாக எதை எதை எப்படி செய்யணுமோ செஞ்சுக்கிட்டால் போதும். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எதனால் நமக்கு இவ்வளோ பிரச்சனை, இப்போ எதெல்லாம் சரி பண்ணணுன்ற அளவுக்கு உங்களுக்கு தெரியும். சில விஷயங்கள் தெரியலைன்னா குடும்பத்துக்கிட்ட பேசுங்க, சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. இறைவனோட அருள் எப்பொழுதும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா சூரியன் உங்கள் ராசிநாதன்னும் பொழுது இறைவன் எப்பொழுதும் பக்கபலமாக தான் இருப்பார். கவலையே படாதீங்க, கடந்துருவீங்க, எல்லா பிரச்சனையும் கடந்துருவீங்க, வெற்றியை சீக்கிரமாக அடைஞ்சிருவீங்க.